ஏலே, நான் தான் நெல்லைவழி பேசுகிறேன். ஏல, அதாவது இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோவில் பேச போகிறோன்னா, நம்ம Bigg Boss season nine Bigg Boss season நைனில் அங்கேருந்து வெளியேறிய எலிமினேஷனான நம்ம பிரஜின் சாண்ட்ரா அக்கா இருக்காங்கல்ல, அவரோட ஹஸ்பண்டு அந்த பிரஜின் அண்ணனை பற்றி தான் பேச போகிறோம். முக்கியமான விஷயம், வீடியோக்குள்ளே போயிடுவோமா? இல்லை, நம்ம பிரஜின் அண்ணா இருக்கார்ல, அவர் பிக் பாஸ்லேருந்து வெளியே வரும்போது சந்தோஷமாக, ஒரு பக்கம் துக்கம் இருந்தால் சந்தோஷமாக வெளியே வந்தார். வெளியே வந்து விஜய் சேதுபதியை பார்த்து மச்சான் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லி ஜாலியாக போயிருந்தாங்களே. ஆனால் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரஜின் அவர்களோட சில ஃப்ரெண்ட்ஸுகள் வட்டாரங்கள் இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், உன்னை வந்து பிக் பாஸ்லேருந்து தூக்குனது வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து உன்னை வேணும்னு பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். இப்போ பிரஜின் என்ன சொல்லுவார், ஆமாம் எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னை ஏன் தூக்குனான்னு எனக்கே தெரியலை, எனக்கு என்ன திறமைன்னு இவங்க தூக்குனாங்க, எலிமினேஷன் பண்ணாங்க, எத்தனை பேர் உள்ள திறமை இல்லாதவங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சுட்டு என்னையே வெளியே எடுத்தாங்க, அப்படி என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே நேரம் என்ன சொல்லியிருக்காரு, சரி பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸில் யார் இருப்பா, யார் வருவா, யார் போவா, யார் எலிமினேஷன் ஆவா, இன்றைக்கி என்ன டாஸ்க் இருக்கும், நாளைக்கு என்ன டாஸ்க் இருக்கும், யார் தலையாக இருப்பா, யார் அதாக இருப்பான்னு சொல்லி பிக் பாஸுக்கே தெரியாது. திடீர்னு அவங்களே ஒரு முயற்சி இது பண்ணி பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் ஓட்டு வேறு மக்கள் போடணும். அந்த ஓட்டில் வந்து ஒருவேளை நம்ம ஜெயிச்சாதான் உள்ளே இருக்க முடியும், ஜெயிக்கலைன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அது வேறு சொல்லிக்கிட்டாரு. அப்புறம் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சேதுபதி சாரும் நீங்கள் ரொம்ப நட்பு வட்டாரத்தில் ஒரு மாமா மாப்பிள்ளை மச்சான் பேசிக்கிட்டு அடிக்கல, இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து உங்களை அந்த இது கூட நினைக்கல தூக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லுதாங்களா. அது அவர் கொஞ்சம் வருத்தமாக இருக்கா. அதனால் ஒருவேளை திருப்பி ரீ என்ட்ரியில் ஒயில் கார்டு என்ட்ரியில் திருப்பியும் பிரஜின் அவர்களை எடுப்பாங்களான்னு அது ஒரு இது வேறு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காராம். எடுத்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுவே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரைட்டில் இதில் எது நடக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியலை. தொடர்ச்சியாக நம்மளும் பிக் பாஸ் பார்ப்போம் நண்பர்களே. சரியா, உங்களுக்கு வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அந்த பட்டனை அமுக்கி நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம் யா.